தேவர்களின் அரங்கம், ஒளி வீசும் தெய்வீக மண்டபம். அனைத்து தெய்வங்களும் ஒன்று கூடினர். ஒரு சுவாரஸ்யமான சவாலுக்காக. அங்கு வந்தார் பிள்ளையார், இனிய மோதகம் கையில். அவரோடு வீரமிகு முருகன் மயிலில் பறக்கத் தயாராக. சவால் அறிவிக்கப்பட்டது. யார் உலகை முதலில் சுற்றுவாரோ அவரே வெற்றி பெறுவர். முருகன் மயிலில் புறப்பட்டார். வானத்தில் வேகமாக பறந்து கொண்டிருந்தார். ஆனால் பிள்ளையார் சிந்தித்தார். உலகம் என்றால் என்ன? அவரின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. சிறந்த யோசனை தோன்றியது. அவர் மெதுவாக அம்மா அப்பாவைச் சுற்றினார். மந்திர சப்தம் போல ஒளி பரவியது. முருகன் கடல், மலை, வானம் கடந்து பறந்தார், வேகத்தின் உச்சியில். ஆனால் தெய்வங்கள் ஆச்சரியமடைந்தனர் பிள்ளையாரின் புத்திசாலித்தனத்தைக் கண்டு. இப்போது சிவபெருமான் சொன்னார், உன் பெற்றோர்களே உலகம். அதுவே சத்தியம். பெற்றோரை வணங்குவது உலகை வணங்குவதற்கு சமம். முருகன் திரும்பி வந்து பார்த்தார். பிள்ளையார் ஏற்கனவே வெற்றி பெற்றிருந்தார். அன்று முதல் எந்த பூஜையிலும் முதலில் வணங்கப்படுபவர் விநாயகர். இந்த பக்தி கதையை விரும்பினால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் பகிருங்க, மறக்காமல் ஹாரிகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.